திருப்பூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில் நீண்ட நெடிய நேரமாக அங்குமிங்குமாக பரவலான வெப்பசலன மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையை சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களின் வாயிலாக நம்மால் தெளிவாக காண இயல்கிறது. அது மட்டுமல்லாது முன்னதாக இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களையும் இந்த காணொலியின் இறுதியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். நிகழ் நேரத்தில் தற்சமயம் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாக சில விஷயங்களையும், அடுத்து வரக்கூடிய சில மணி நேரத்தில் மழை வாய்ப்புகள் எந்தெந்த பகுதிகளுக்கு அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பான சில தகவல்களையும் தான் இந்த காணொலியில் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இது உங்கள் இமானுவேல் வழங்கும் நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய வானிலை அறிக்கை. இது நமது சேனல் தமிழ்நாடு வெதர். இன்றைய தேதின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது அக்டோபர் மாதம் ஒன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு எட்டு முப்பது மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் முற்று நோக்குகையில் திருப்பூர் மாவட்டத்தில் பரவலாக மழை மேகங்கள் சில இடங்களில் பதிவாகி வருகிறது. குறிப்பாக திருப்பூர் அன்னூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அவிநாசி சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலான மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். நண்பர் கூட, குறிப்பாக அவிநாசிக்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர் எனக்கு வாட்ஸ்அப்பின் வாயிலாக சில பதிவுகளை அனுப்பியிருந்தார். குரல் பதிவாக அது வந்து அனுப்பியிருந்தார். அவிநாசியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அதில் தகவலை எனக்கு தெரியப்படுத்தியிருந்தார். அதன் பிறகு தான் நான் ரேடார் இமேஜஸை பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சேவூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா காடுவெட்டி பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சோமனூர் சுற்றுவட்டார பகுதிகள், இவை தவிர்த்து பல்வேறு இடங்கள், மடப்பூர் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் சூலூர் சுற்றுவட்டார பகுதி, இது வந்து நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி, கண்ணம்பாளையம் மற்றும் பல்லடம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒரு வேளை நம்ம திருப்பூருக்கும் அன்னூருக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்கள் பகுதி நிலவரத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நரியம்பள்ளி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா படுவம்பள்ளி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில், சாமலபுரம் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து காரணம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பல்லடம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக, அதாவது சில மணி நேரங்களுக்கு முன்பாக பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்சமயமும் பார்த்தீங்கன்னாக்கா காங்கேயம் ஊதியூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த டிரான்சிஷன் பீரியட் தான் இந்த மேற்கோள் மாவட்டங்களுக்கு மிக முக்கியமான காலகட்டம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்பொழுது இந்த பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி வழங்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சிவன்மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஊதியூர் சிவன்மலை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் பார்த்திங்கனாக்கா கீரனூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, இந்த கீரனூர் பார்த்திங்கனாக்கா சிவன்மலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, காங்கேயத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். இவை தவிர்த்து திட்டுப்பாறை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கல்லேரி காங்கேயம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், இவை போக பல்வேறு பல்வேறு இடங்களில் குண்டடம் மாதிரியான பகுதிகளில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சூரியநல்லூர் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், ருத்ராவதி சுற்று வட்டார பகுதிகள், மேட்டுக்கடை சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. பொன்னபுரம் மற்றும் ஊதியூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இல்லை பொன்னபுரம் மற்றும் குண்டடம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் அநேக இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நீங்கள் நான் மேற்குறிப்பிட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில், அதாவது காங்கேயம், ஊதியூர், அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம குண்டடம், இதே போக திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம திருப்பூர் அன்னூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அவினாசி சுற்று வட்டார பகுதிகளில், சூலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், பல்லடத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பிற்பகல் நேர காணொலியில் நாம் எதிர்பார்த்திருந்த இடத்திலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. குறிப்பாக கலங்கினிக்கு அப்படியே பார்த்திங்கனாக்கா கிழக்கே இருக்கக்கூடிய பகுதி, நம்ம கங்கவலிக்கு கொஞ்சம் தெற்கில் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். இது வந்து கிட்டத்தட்ட நான் சொல்லியிருந்தேன் மலைப்பாங்கான இடங்களில் குறிப்பாக அந்த நாமக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி நான் மென்ஷன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நாமக்கல் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட வடக்கு பகுதியை கூட நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே தான் கிட்டத்தட்ட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கொல்லிமலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், தட்டையங்கார்பேட்டைக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த பகுதியை நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா சுக்லாம்பட்டி கோம்பை அதற்கு அருகில் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது அந்த இடத்துல இருந்தீங்கனாலும் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இவைகள் மட்டும்தானான்னு கேட்டிங்கனாக்கா பல்வேறு இடங்களில் இன்று மழையானது பதிவாகி இருக்குதுங்க. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாகலாம் பார்த்தீங்கன்னாக்கா தென்னுள் மாவட்டங்களில், குறிப்பாக மதுரை மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், குறிப்பாக மதுரை அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் காரியப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட, அதே போல் அவரங்குளம் முக்குளம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. திருமங்கலத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் திருமங்கலம் விருதுநகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஆங்காங்கே மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. சாத்தூர் பந்தல்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், சிவகாசி அருப்புக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில், அலங்காநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளில், மதுரை வாடிப்பட்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் பிற்பகல் மற்றும் பிற்பகல் ஒரு மூன்று மூன்று நாற்பத்தைந்து அந்த நேரத்தில் நாலு மணி வாக்கில் பதிவாக இருக்கக்கூடிய ரேடார் படங்கள் இந்த தகவல்கள் எல்லாம் நமக்கு கிடைக்க வருகிறது. ஸோ அலங்காநல்லூர், மதுரை வாடிப்பட்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், மதுரை செங்கானூரணி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் மதுரை திருமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், இவை தவிர்த்து சமயநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் துவரங்குறிச்சி மற்றும் நத்தம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் நத்தத்தை ஒட்டிய சில இடங்களில் சிறுமலை சிறுமலை அடிவார பகுதிகளில் சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கக்கூடும். பந்தல்குடி சாத்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாகவே சில மணி நேரங்களுக்கு முன்பாக உக்கிரமான மழை மேகங்கள் கூட பந்தல்குடி அருகில் பதிவாகி வந்ததுங்க. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா திருப்புவனம் மதுரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் அந்த மழை மேகங்கள் மழைப்பொழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு தான் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் குறிப்பாக பார்த்திங்கனாக்கா நம்ம அரவக்குறிச்சி அருகில் அந்த மழை மேகங்கள் வந்து ஓரளவுக்கு இன்டென்ஸாக பதிவாக தொடங்குனுச்சு. கரூர் மாவட்டத்தை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் இன்றைக்கி மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி. கிட்டத்தட்ட அரவக்குறிச்சி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், அரவக்குறிச்சி வேடன்சந்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் அரவக்குறிச்சிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் ஜுங்காலுப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட, அதே போல் மீனாட்சிபுரம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. ஐந்தரை மணி வாக்கில் நினைக்கிறேன். ஸோ அந்த நேரத்தில் நல்லா ரேடார் இமேஜஸில் பார்க்க முடிந்தது. அதே போல் இளையாம்பட்டி, இது வந்து தாராபுரம் மூலனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தாராபுரத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட தாராபுரம் மூலனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கள்ளிப்பாளையம், கரியூர் சுற்று வட்டார பகுதிகள், இளையாம்பட்டி அந்த மாதிரியான பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பிறகு தான் திருப்பூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் இன்டென்சிஃபிகேஷன் என்பது நடந்தது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நம்ம நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளின் சில இடங்களில் வலுவான வெப்பசலன மழையை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. அது மட்டும் அல்லாது ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. பலத்த இடியுடன் கூடிய மழையானது பதிவாகும். அதன் பிறகு தெற்கு ஆந்திர பகுதிகளில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த காற்று முறிவு நகர்வு என்பது இப்படித்தான் இருக்கிறது. ஸோ ஈரோடு மாவட்டத்தில் நம்ம சத்தியமங்கலத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், நம்பியூர் சத்தியமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஏன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கூட மழையானது பதிவாகலாம். கோபிச்செட்டிப்பாளையம் சத்தியமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம சின்ன கல்லுப்பட்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அன்னூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அன்னூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு அந்த வெப்பசலன மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது நம்ம பவானி சாகர் அணை நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட நீலகிரி மாவட்ட, அதாவது பவானி சாகர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி நம்ம கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள் மற்றும் நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகள், தாளவாடியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள், சிக்கலஹள்ளி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு குண்டுல்பேட், மைசூர் அந்த மாதிரியான பகுதிகளில் கூட கொஞ்சம் நேரத்திற்கு பிறகு அது மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் அது வந்து பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தென் உள் மாவட்டங்களில் ஓரளவிற்கு ஃபார்ம் ஆகி அதன் பிறகு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட அது மழைப்பொழிவை ஏற்படுத்தி, அதன் பிறகு அரவக்குறிச்சி கரூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, அதன் பிறகு திருப்பூர் மாவட்டத்தில் தற்சமயம் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸோ ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா அந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளை அடைந்து அதன் பிறகு அது மைசூரை அடைந்து மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரியான காணொலி நிகழ் நேரத்தில் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு மற்றும் நம்முடைய முகநூல் பக்கத்திற்கு ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் இல்லை, தேவைப்பட்டால் நம்ம அடுத்த பதிவை கூட பதிவு பண்ணலாம். நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியை கூட பதிவு பண்ணலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.